பள்ளருங்கிற அரசியல் பேரில் இருந்து எங்களை தேவேந்திரகுல வேளாளர் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று சொல்வதிலிருந்து ஒரு ஹையார்கி, ஒரு மேல்நிலை ஆக்குறது அந்த மாதிரி விஷயங்களை நோக்கி போகிறாங்களா? இதுல என்ன அரசியல் இருக்கு? ஏன் பள்ளர்னு சொல்லக்கூடாது, ஏன் தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லணும்?
If you go to America or any country, if you call black people, அவங்க வந்து கருப்பு, if you call them as a Negro, they will slap in your
ம் பிரச்சனை அவமானப்படுத்துகிற ஒரு
ஆமாம், இப்போ அவன் கன்னத்தில் அரைஞ்சிருவான், கத்தி இருந்தால் குத்தி கூட போடுவான். But he's a black, can you call him as a black? கூப்பிட முடியாது. பள்ளர் என்ற வார்த்தை இழிவான வார்த்தை அல்ல, அது காலப்போக்கில் அப்படி இழிவானதாக கருதப்படுகிறது. நாங்கள் வந்து மண்ணை அடிப்படையாக கொண்டு, அதாவது மருதநில மக்கள், அதாவது ஒரு காலகட்டத்தில் இரண்டு மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட அல்லது நாலாயிரம் வருடங்களுக்கு எழுதப்பட்ட தொல்காப்பியத்தில் தமிழகத்தில் மக்கள் எப்படி இருந்தார்கள்? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற நிலங்களை அடிப்படையாக வைத்து மட்டுமே இருந்தார்கள். இந்த தேவேந்திர வேளாளர் அல்ல பள்ளர் என்று அழைக்கப்பட அல்ல மள்ளர் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மக்கள் மருதநில மக்கள். எனவே காலப்போக்கில் பள்ளர் என்ற வார்த்தை எந்த இடத்தில் இலக்கியத்தில் இடம்பெறவே இல்லை. இருநூறு வருடங்களுக்கு உள்ளாகத்தான் அந்த வார்த்தை இருக்குது. எனவே இந்த மக்களை, மருதநில மக்களை தேவேந்திர குல வேளாளர் என்று அழைத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதில் எந்த தவறும் கிடையாது. அதை வந்து அறிவிக்கிறதுக்கு இந்த அரசுக்கு தயக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்று ஏற்கனவே நாடார்கள் சாணார்கள் என்று அழைக்கப்பட்டார்கள், கிராமணி என்று அழைக்கப்பட்டார்கள். அனைவரையும் சேர்த்து நாடார் என்று அழைப்பதற்கு எம்ஜிஆருடைய காலத்தில் அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. வன்னியர்களுக்கு அதே மாதிரி அழைக்க அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கள்ளர், மறவர், அகமுடையார் மூன்று சாதியும் சேர்த்து தேவர் என்று அழைக்க வேண்டும் என்று அதே தான் பட்டம்
இல்ல, அது பட்டம். அது சா சாதிங்கிறது அகமுடையாருங்கிறது சாதி பட்டம் தானே. அது சேர்வங்கிறதும் தேவருங்கிறது பட்டம் தானே.
இல்லை, அதைத்தான் வந்து அதை ஏன் தேவர்னு அழைக்கணும்னு சட்டம் போட்டாங்க?
சாதி வேறு பட்டம் வேறு.
ஜாதியாக இருக்குது அது, பட்டம் கிடையாது. ஜாதி அகமுடையது ஒரு ஜாதி, கள்ளருங்கிறது
இல்ல, அதை அவங்க கேவலமா நினைக்கலையே. அகமுடையருங்கிறதையோ கல்லருங்கிறதையோ மறவங்கிற கேவலமா சொல்றேன்.
இல்லை. அதாவது கேவலம் இப்படி வேண்டாம், மூன்றையும் சேர்த்து தேவர் என்று அழைக்க வேண்டும் சொன்னாங்க. அதே மாதிரி பள்ளர் கேவலம் இருக்கல, எங்களை இப்படி அழைக்காதுன்னு சொல்கிறாங்க. கேவலமாக இல்லை, ஒன்றுமே இல்லை. அது அவர் மற்ற மற்றவருடைய பார்வையில் தான் தவிர அது உள்ளடக்கத்தில் அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை.
இல்ல, பெரியார் கூட
இல்லை, அதாவது ஒவ்வொரு சமுதாயங்களும் வரலாற்றில் வந்து தங்களுடைய அடையாள மீட்பு என்பதை ஒன்றை வைத்திருக்கிறார்கள். கீழிருந்து மேலே வர்ற போது அடையாள மீட்புகள் சொல். இப்போ ஏன் மெட்ராஸ் என்ற பெயரை சென்னைன்னு மாற்றுறீங்க, பம்பாய் ஏன் மும்பைன்னு மாத்துறீங்க? ஓகே, அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குது. அதே போல் பள்ளர் என்பதை குடும்பர் என்பது என்ற எல்லாம் சேர்த்து மாற்ற சொல்ல, இது எல்லாம் ஒன்றாக சேர்த்து தேவேந்திரர் என்ற ஒரு அடையாள பெயர், ஒரு பட்ட பெயர் அழைங்க தான் சொல்லுவாங்க. பள்ளருங்கிறது மாற்ற சொல்லியெல்லாம் யாரும் போரிடலை. ஆச்சா, சக்கிலியர்னு கூப்பிடாத, மாதாரின்னு கூப்பிட சொல்கிறாங்க.
அருந்ததியர்
ஏன் அதுக்கு உத்தரவு பிறப்பிக்கிற அரசாங்கம் எதுக்கு உத்தரவு பிறப்பிக்க மாட்டேங்குது? பறையர் என்று கூப்பிடுறது எவ்வளவு கேவலமாக இருக்குதுன்னு நினைக்கிறாங்க மக்கள் சில பேர். அதனால தான் ஆதிராவிடன் அழைக்கிறாங்க, இல்லை சாம்பூர்னு அழைக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நடைமுறையில் தங்கள் காலப்போக்கில் இந்த வார்த்தைகளுக்கு ஒரு தவறான ஒரு பார்வை பார்க்கப்பட்டு வார்த்தைகளில் ஒன்றுமே இல்லை.
இல்ல, அதற் இல்ல நீங்க டாக்டர் இவ்வளவு
பறை அறிவிக்கக்கூடியவர்கள் பறையர்கள், எந்த விதத்தில் அவங்க இழிஞ்ச இழிஞ்சவங்க மோசமானவங்க. ஆனால் அது தவறாக பார்க்க
இல்ல இது இல்ல இது ரொம்ப சரி. நீங்க ஒரு டாக்டர், தர்க்க ரீதியா ஒரு உங்களுக்கு ஒரு இடதுசாரி மார்க்சிய பார்வை இதெல்லாம் இருக்கிறதுனால இப்படி பேசுறீங்க. சராசரியா நினைக்கிறவங்க என்ன செய்வாங்க, இந்த பெயர் மாற்றம் வந்தவுடன் தான் வந்து ஒரு உயர்ந்தவர், அதாவது எந்த காரணத்தை சொல்லி நாம் வந்து நீங்கள் வந்து ஆதிக்க சமூகங்கள் உங்க பிராமணர்களை ஆதிக்கம் செய்யறாங்களாம் சொன்னீங்களோ அதே மாதிரி நாங்க வந்து ஒரு நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள், இந்திர குலத்தோர் நாங்கள், இந்த மாதிரி எல்லாம் பேசும்போது இதுல பாருங்க ஒரு வடமொழி
அது ஒரு ஒரு மனிதன் ஒரு மனிதன் எழுந்து நிற்கிறதுக்கு குப்பன்னு பேர் வைக்கிறதுக்கும் குணான்னு பேர் வைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசமாக இருக்குது ஆச்சுங்களா.
ம் இந்த பெயர் மூலமா ஒரு எழுச்சி வரும்னு நினைக்கிறீங்க, பெயர் மாற்றம்.
டெஃபினட்டாக அது வந்து it is empowering in even the name everything. ஒரு மனிதனுடைய பேர்லையும் எழுச்சி இருக்கத்தான் செய்யுது.
இல்ல இப்ப உங்களுடைய அடிப்படையான அரசியல்ங்கிறது நீங்களே சொன்னீங்க, சாதி ஒழிப்பு, பிறப்பின் அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வை நீக்குதல் அப்படின்னு.
எஸ் ஆ
ஆனா இங்க இருக்கிற சாதி அமைப்பை வந்து ஒரு இடஒதுக்கீடுக்காக பயன்படுத்த பயன்படுத்தும் போது பட்சத்துல அது தவறு கிடையாது. ஆனால் சாதி ஒழிப்பு பேசுகிற நீங்கள் அனைவருமே பல பேர் வந்து இன்னைக்கு சாதியை புத்துயிர் கொடுக்குற மாதிரி பெயர் மாற்றம், அதற்கு ஒரு வரலாறு, இந்த மாதிரி விஷயங்கள் பேசுறது வந்து சாதி ஒழிப்புங்கிற அரசியல இருந்து கொஞ்சம் மடைமாறாதா?
இல்லை மாறாது. மற்றவங்க மாதிரி எல்லாத்துக்கும் மாதிரியே அதுக்கு சாதி கொண்டு வந்துட்டு தான் அதுக்கு பிறகு எல்லாத்தையும் அழிக்க முடியும். எல்லாரும் ஒரே நேரத்தில் அழிச்சிடலாம். ம் எல்லாரும் அளவுக்கு தேவருங்கிற மாதிரியும் கவுண்டர் கொங்கு வேளாளருங்கிற மாதிரியும் வன்னியருங்கிற மாதிரியும் மற்றவர்களையும் மேலே கொண்டு வந்துட்டு அதுக்கு பிறகு ஒரே நேரத்தில் எல்லாம் அழிச்சு விட்டுடலாம்.
இல்ல இது வந்து கல்வி
மா மா மாற மாறதில்லை. அதாவது முதல்ல இவனை வந்து கீழே படுத்து கிடக்கிறவனை எந்திரிச்சு உட்கார வைக்கணும், நிற்க வைக்கணும்.
இல்ல அதுக்கு கல்வி, இடஒதுக்கீடு இந்த மாதிரியான போராட்டங்கள் முன்னெடுக்கலாம். இந்த ஒரு பெயர் மாற்றம், வரலாற்று பெரும்
ஒன்று மட்டும் ஒன்று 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 மட்டும் ஒன்று மட்டும் பத்தாது. எல்லாமே ஒரு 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 எழுச்சி என்று வருகின்ற பொழுது, விழிப்புணர்வு வருகின்ற பொழுது எல்லா விஷயத்தையும் ஒருங்கிணைந்து சேர்த்து கொண்டு போனால் தான் அந்த சமூகம் எந்திரிச்சிக்க முடியும்.
நீங்க எப்படி சொல்றீங்க? இப்ப ம மள்ளரிய தந்தை தேவ ஆசீர்வாதம் போன்ற நூல்கள் அது போன்ற ஆய்வுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் சொல்றப்ப பாத்தீங்கன்னா அவங்க சொல்ற கதைகள்லாம் இந்த மக்களை வந்து கொஞ்சம் பகுத்தறிவு சிந்தனையிலிருந்து எங்க மடைமாற்றம் செய்தோ அப்படிங்கிற ஒரு அச்சம் வருது. ஏன்னா நான் ஏன் தேவேந்திர குல வேளாளர்னா அவங்க பேர் சொல்றாங்க, நாங்க இந்திரனோட சண்டை போட்டோம், கடவுள்களோட தேவர்களோட சண்டை போட்டோம், அதில் பலரை நாங்கள் அழித்திருக்கிறோம், அந்த பாவத்தால் தான் இன்று நாங்கள் பட்டியல் சமூகமாயிருக்கோம். இந்த மாதிரிலாம் வரலாறு பேசும்போது இன்று இருக்கக்கூடிய ஒரு நவீனத்துக்கு ஒரு புறம்பா இருக்குல்ல இந்த மாதிரி வரலாறுகள்லாம். நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க ஒரு டாக்டரா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம்?
அதாவதுங்க, எதுவுமே சயின்ஸ் மட்டும்தான் நிற்கும், சயின்ஸ் நிற்காது.
ம்
அவர்கள் இப்படியெல்லாம் சொன்னாதான் இந்த சமூகத்துக்கு புரிய வைக்க முடியும்காக கதைகள் சொல்லலாம். ஆனால் உள்ளடக்கம் ஒன்றுதான். இந்த சமூகத்தை ம மனோரீதியாக ஒரு எழுச்சியூட்டி அவர்களை தூக்கி நிறுத்துறது தான் அதனுடைய அடிப்படை அம்சமாக இருக்க முடியும்.
ம் ம் ம்
அது தேவாசீர்வாதமோ வேறு யார் சொன்னாலும் வேற ஒன்றும் அவங்களால வேண சொல்லக்கூடிய மெத்தட்ஸில் டிஃப்ரென்ஸாக இருக்கும்.
ம்.